நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambamjothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாவின் அவரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது திருமணத்தில் பஞ்சாயத்து உறுதியாக உண்டு யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். திருமணத்தில் பஞ்சாயத்து உறுதியாக உண்டு யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு கருத்தை பேசுவோம். திருமணம் என்றாலே இரு மனம் ஒன்று கூடி மகிழ்வோடு ஒற்றுமையோடு வாழ்ந்து மக்களை பெற்று செல்வாக்கோடு வாழ்வது ஒரு இல்லறமான வாழ்க்கைக்கு அமைப்பு. அதே நேரத்தில் திருமணம் முடிந்து சில நாட்களில், சில வாரங்களில், சில மாதங்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருதரப்பிலும் கூடி பலமுறை பஞ்சாயத்து பண்ணி பிரிந்து போவது அல்லது கசப்போடு வாழ்வது என்ற அமைப்பும் கிரகமே காரணம். இப்போ ஜாதகத்தை பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள். இது அது மாதிரி சம்பவத்தை அனுபவித்த ஜாதகம். பஞ்சாயத்து பலமுறை செய்து பலனில்லாமல் போன ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். 13/7/1984 பிறந்தவர். 13/7/1984 6:40 PM. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், மகர ராசி, லக்கணம் தனுசு லக்கணம், லக்கணத்தில் குரு, லக்கணத்துக்கு ஆறாம் ரிஷபத்தில் ராகு பகவான், லக்கணத்துக்கு 7இல் சூரியன், லக்கணத்துக்கு 8இல் புதன் சுக்கிரன், லக்கணத்துக்கு 11இல் துலாத்தில் செவ்வாய் சனி, லக்கணத்துக்கு 12இல் கேது பகவான். இது ராசியோட அம்சம், ராசியோட தன்மை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா லக்கண வர்க்கோத்தமம் தனுசு லக்கணம், லக்கணத்தில் புதன், சந்திரன் வர்க்கோத்தமம், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மேசத்தில் வந்து செவ்வாய் ராகு, மிதுனத்தில் சூரியன் வர்க்கோத்தமம், கடகத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன், துலாத்தில் கேது. இவருக்கு வந்து சூரியன் 3 வருஷம் 6 2 மாதம் 2 மாதம் 5 நாள். சூரியன் பிறக்கும்போது 3 வருஷம் 2 மாதம் 5 நாள். இப்போ சந்திரசம் முடிஞ்சு, செவ்வாய் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குருசு ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் சனி புத்தி நடக்கு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாகவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை என்று சொன்னால் ஒரு 4 விதி அருமையான விதி இருக்கிறது. அந்த விதிகளை வந்து அந்த விதிப்படி கரெக்டாக அமைஞ்சிட்டா, திசாபுத்தி வந்துட்டா பஞ்சாயத்து நிச்சயம் உண்டு, யாராலையும் மாற்ற முடியாது. அதை வந்து பெண்ணை பெற்றவங்களோ ஆணை பெற்றவங்களோ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ற மாதிரி அமைச்சிட்டு ஜெயிச்சிடலாம். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாடலை வந்து அப்புறம் சொல்கிறேன், விதியை மட்டும் எடுத்துப்போம். பொதுவாக 4 விதி சொன்ன பார்த்தீங்களா. முதல் விதி பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதிக்கு குடும்பாதிபதி சொல்லக்கூடிய லக்கணம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய குடும்பாதிபதிக்கு ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ தொடர்பு இருந்துட்டால் கண்டிப்பாக பஞ்சாயத்து உண்டு. இது அற்புதமான விதி, தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதிக்கு களத்தாசன் சொல்லக்கூடிய ஏழாம் எட்டு அதிபதிக்கு ஆறாம் அதிபதி தொடர்போ எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்துவிட்டால் பஞ்சாயத்து நிச்சயம் உண்டு. திருமணத்துக்கு பிறகு பஞ்சாயத்து உண்டு. ரெண்டாச்சுங்களா. மூணாவது பார்த்தீங்களா, ஆறாம் வீட்டில் உள்ள ஒரு திசை பன்னெண்டில் ஒரு திசை நடைபெறும் காலத்தில் லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவருக்கு ஒரு மறைந்திருந்தால் நிச்சயம் பஞ்சாயத்து உண்டு. மூன்றாவது வந்து அற்புதம். நாலாவது பார்த்தீங்களா, லக்கணாதிபதி வக்கரமடைஞ்சு லக்கணத்தில் அமர்ந்து ஏழாம் அதிபதி அவருக்கு 6ல 8ல மறைஞ்சிட்டார்னா கண்டிப்பாக பஞ்சாயத்து உண்டு. இவர் பாருங்கள், இந்த 5 விதி அப்படி 4 விதி அப்படியே பொருந்திவர்கள். முதல் விதி பாருங்கள், லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை கூடிட்டார். சனி இரண்டாம் அதிபதி ஜெம்மச்சத்திரவோ ஏழாம் அதிபதி ஜெம்மச்சத்திரனாலும் திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. இவருக்கு அது அமைஞ்சிருக்கு. இவருக்கு ஏழாம் அதிபதி யாருன்னு சொல்லிங்கன்னா புதன். ஏழாம் அதிபதி புதன். அவர் யாரை கூடியிருக்கார்? ஆறாம் அதிபதி கூடி 8ல் மறைஞ்சிருக்கார். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி கூடி 8இல் மறைந்து எட்டோன் தொடர்பு இருந்தால் திருமணத்தால் துன்பமே, அவமானமே, தோல்வியே, அது மாற்று கருத்து இல்லை. இவருக்கு பாருங்கள் அப்படியே அமைஞ்சிருப்பாருங்க. ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே 7ல் சூரியன் வரப்படாது. ஒரு ஜாதகத்தில் 7ல் சூரியன் இருந்தாலே ஏழாமதி கெட்டாலும் அல்ல லக்னாதி கெட்டு போயிட்டாலும் அந்த பெண் கணவன் பேச்சை கருத மாட்டாள், கணவனை கருதி பார்க்க மாட்டாள். லக்னத்துக்கு 7ல் சூரியன் இருந்து ஏழாமதி கெட்டால், அதே லக்னாதி கெட்டார்னா அந்த பெண்ணும் கணவனுக்கு கட்டுப்பட மாட்டாள். திருமணத்தில் பஞ்சாயத்து உறுதியாக உண்டு. ஆச்சுங்களா. இன்னொன்று பார்த்தீங்களா, பொதுவாகவே பாருங்கள், பெண்களுக்கு மட்டும் லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் ராகு இருந்தால் திசை வந்துட்டால் அந்த பெண்களுக்கு, அப்படிப்பட்ட பெண்களுக்கு லக்னத்தில் சூரியன் இருந்து லக்கணத்துக்கு 12 ராகு திசை வந்துட்டால் அந்த பெண்களுக்கு ஆண்கள் சுகம் அதிகம் தேவைப்படும், கணவன் சுகம் அதிகம் தேவைப்படும். அவருடைய சுகத்தை, அவருடைய தேவையை, அவருடைய ஆசையை பூர்த்தி செய்ய ஆனால் இயலாது.
அப்படியும் அப்படி எடுத்துக்க வேணும். இந்த ஜாதகம் பாருங்கள், லக்கணத்துக்கு 6ல் ராகு, ராகு நடக்கும்போது திருமணம் முடிஞ்சது. ராகுல தான் பிரிஞ்சாங்க. ராகுல பஞ்சாயத்து வந்துருச்சு, குருசு வந்தோடனே பிரிவு கொடுத்துருச்சு. திருமணம் லேட்டாக கொடுத்தாலும் லேட்டாக தான் கொடுத்துச்சு. இருந்தாலும் ராகேசில் கடைசி சந்தர்ப்பத்தில் மேரேஜ் ஆச்சு. 2 வருஷம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. குருவில் பிரிவினை கொடுத்துருச்சு. காரணம் கிரக அமைப்பு தான் காரணம். இவன் அது மட்டும் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கணவனை மீறி செயல்படக்கூடிய பொண்ணு அமைஞ்சிருச்சு. அது காரணம் 6ஆம் அதிபதி. ஒரு கணக்கு வச்சுங்க, 6ஆம் அதிபதிக்கு 7ஆம் அதிபதிக்கு 6ஆம் அதிபதி சனியின் தொடர்பு இருந்தால் அந்த பெண் கணவனை மீறுவாள், கணவனை மரபை மீறுவாள். கணவனுடைய சுகம், கணவனுடைய ஒரு ஒழுக்கத்தை மீறி, கணவனை மீறி பிற ஆண்களை தேடி செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதிக்கு 6ஆம் அதிபதி தொடர்போ சனி தொடர்பு இருந்துவிட்டால், அந்த திசை புத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பெண் கணவனுக்கு துரோகம் செய்வாள். இந்த பொண்ணு இந்த மனைவி பாரு, இந்த ஜாதகம் பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி புதன், 6ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் சனி பகவான் 10ஆம் வரையும் பார்க்குறார். அப்படி அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த பொண்ணு பொறுத்தளவு கணவனை மீறி செயல்பட்டு கணவன் கேட்டு பஞ்சாயத்து வச்சு பல முறை திருந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தும் கேட்கவில்லை. இப்போ பிரிஞ்சிட்டாங்க. இன்னொரு ஆர்வம் ஓடி கிளம்பிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. காரணம் கிரக அமைப்பு தான் காரணம். அப்போ திருமணத்தில் பஞ்சாயத்து உண்டு. இது மாதிரி கணவனுக்கு கணவனுக்கு ஒற்றுமை இருக்காங்கிறதுக்கு ஜாதகம் தன்னுடைய ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் இருக்கக்கூடாது, என்ன அமைப்பு இருக்கக்கூடாதோ அது அனைத்தும் இருக்கிறது. பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அமைப்பு அந்த 4 விதி அற்புதமாக அமைஞ்சிருக்குது. 2ஆம் அதிபதிக்கு 6 8 1 தொடர்பு வரக்கூடாது, 7ஆம் அதிபதிக்கு 6 8 1 தொடர்பு வரக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 7ஆம் அதிபதி சட்டாட்டமாக இருக்கக்கூடாது. அடுத்தபடி 6ஆம் இடத்துல ஒரு திசையோ பான திசையோ நடைமுறைக்கு திருமண காலத்தில் வரக்கூடாது. இந்த 4 அமைஞ்சிட்டா திருமணத்தில் பஞ்சாயத்து நிச்சயம் உண்டு. சரி, இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தன் கணவனுக்கு துரோகம் செய்து இன்னொரு ஆடவர் பழகி பல ஆடவரை பழகி கண்டுபிடித்து கண்டித்து கேட்கவே இல்லை, விலகிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. சரி, இந்த இவருடைய மனைவி இது மாதிரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதா? அதுக்கு உங்களுடைய பாடல் ஏதாவது சொல்லுகிறதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது. பாருங்கள், அற்புதமான பாடல். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பாம்புடனே மூன்றோன் தீயனாகில் கூரப்பா எவ்விடத்தில் கூறிட்டாலும் குமரி கள்ளப்புருஷனை கூடுவாளாம். ஆரப்பா அவன்தான் மூப்பி அக்கணவன் சொல்லி கேட்க மாட்டான். ஊரப்பா ஊரில் கடல் உண்டு உத்தமனே பாரில் நடக்குமான்னு பாட்டு இருக்கு. அருமையான பாட்டு. இதில் என்ன செய்ய இந்த பாட்டு என்ன சொல்லிட்டீங்களா, அதாவது பாட்டை மீன் நினைப்பது முதல் 4 வரி நமக்கு போதுமானது. அதாவது பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பாம்புடனே மூன்றோன் தீயனாகில் கூரப்பா எவ்விடத்தில் கூறிட்டாலும் குமரி கள்ளப்புசனை கூடுவாளாம். ஆரப்பா அப்பெண் கணவன் சொல்லி கேட்க மாட்டான். அவள் தான் மூப்பி, பெரிய பேச்சை ஏற்று ஏற்று பேசிக்கிட்டு அடங்காமல் மடங்காமல் இருக்கிறது. இது மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் சம்பவம் நடந்தே தீரும். இது எப்படி ஜாதகத்தில் இணைக்குன்னு பார்த்தீங்களா, இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்களா, ஜாதகனுக்கு பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு மூன்றாவது யாருன்னா சனி பகவான். அவர் யார்? பாவர். என்ன சொல்கிறாங்க? பாம்புடனே மூன்றாம். இப்போ அந்த மூன்றாவது சனி பகவான் வந்து பார்த்தீங்களா சுவாதி சாரத்தில் இருக்கார். சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கார். அப்போ சுவாதி என்ன ஆறு? சுவாதியில் அதிபதி சுவாதிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராங்கிறது பாம்பு. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் அதி பாவகிரகமாக வந்து பாம்பு கிரகத்தை கூடினாலும் பாம்பு கிரகத்தை சாத்தி இருந்தாலும் அவர்களுக்கு மனைவி தவறு செய்வாள், கள்ளப்புரணை கூடுவாளான்னு பாட்டு. ஐயா சொல்கிறீங்க, இது எப்போ நடக்கும் என்று கேட்டால் சனி நடக்கும்போது நடக்கும், அல்லது ராகுசி நடக்கும். இப்போ இவருக்கு என்ன நடந்துச்சு? ராகுசி நடந்துச்சு. ஆரம்பத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு திசையில் பிற்பதில் என்ன ஆச்சு? ராகு திசையில் தான் இவருக்கு அந்த சம்பவம் நடந்தது. அப்போ சனியோடைய சாரம் பெற்ற ராகு திசை இது மாதிரி அந்த ஜாதகனுக்கு மனைவியால் துன்பத்தை கொடுத்தது. அருமையாக அமைஞ்சிருப்பார். ஒரு பாடலை பொருத்தும் போது மிக தெளிவாக கவனம் பொருத்தணும். திசை இப்போ உடனே இப்போ ராகுச வந்துடுச்சு, இந்த ராகுஸ் எங்கே இருக்கார்? 6ல் இருக்கார். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒரு 6ல் திசை நடந்தாவே ரொம்ப கவனிக்கணும். பொருத்தம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ பொருத்தும் போது 6ஆம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அந்த ஜாதகருக்கு 7ஆம் அதி கெடாமல் இருக்கணும், லக்னாதி கெடாமல் இருக்கணும். இது முக்கியம். 6ல் உள்ள திசையில் வந்து 1 7 கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக திருமணத்தில் பஞ்சாயத்து ஒரு நிச்சயம் உண்டு. இவருக்கு அப்படி நடந்திருக்கு. அதே மாதிரி லக்னாதி திசை நடக்கும்போது, 12ல் திசை நடக்கும்போது லக்னாதி கெட்டு போகக்கூடாது. 12 திசை நடக்குது, லக்னாதி கெட்டு போய்ட்டோன்னு தப்பாக வந்துடும். அப்போ இந்த ரெண்டையும் அவசியம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆக ஜாதகத்தில் பார்த்தீங்களா அற்புதமான 5 விதிகள் துணை விதிகள் அருமையாக அமைஞ்சு பாடலும் சரியாக புரிஞ்சு வந்தனால இவர் திருமணத்தில் பஞ்சாயத்து பலமுறை நடத்தப்பட்டு மனைவி பலமுறை தவறு செய்து மன்னித்தும் மறந்தும் கேட்காமல் மீண்டும் என்னோட கிளம்பிட்டாங்க. ஜாதகர் இப்போ வந்து தனியில் இருக்கார். இவருக்கு வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு சில பரிகார வழிபாட்டையும் விதிவிலக்கு சொல்லியிருக்கிறோம், அது ஒரு ஃபாலோ பண்ண சொல்லி. ஆனால் ஜாதகத்தை பொறுத்து எடுத்துக்கிட்டிங்களா இவர் இப்படி அனுபவித்ததுக்கு ஜாதகத்து கிரக அமைப்பே காரணம், திசாபுத்தி காரணம் என்று கூறி மீண்டும் உங்களுக்கு அடுத்த பதிவில் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.